இந்த எலெக்ஷனில் ரெண்டு பேருக்கு நடுவில் தான் போட்டியே, ஒன்று டிவிகே இன்னொன்று டிஎம்கே அப்படின்னு விஜய் பேசுனதாக இருக்கட்டும், இல்லை இல்லை இந்த தேர்தல் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தான் போட்டின்னு எடப்பாடி பழனிசாமி பேசினதாக இருக்கட்டும், இப்படி தலைவர்கள் ஒவ்வொரு கட்சியினுடைய தலைவர்கள் அவங்க கட்சிக்கு தொண்டர்களை உற்சாகப்படுத்துகிற மாதிரி சில விஷயங்களை பேசுகிறாங்க. இந்தியா டுடேவோட கான்க்ளேவில் அண்ணாமலை பேசும்போது ஒரு பொலிட்டீஷியனை தாண்டி சில புது டைமென்ஷனை வந்து இந்த எலெக்ஷனில் இருக்குங்கிறத உடச்சி பேசியிருக்காரு. அதுலேருந்து பார்க்கும்போது பொதுவாக நம்ம இந்த லாஸ்ட் எலெக்ஷன் வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு இலவசங்கள் கொடுக்குறாங்க அப்படின்னா அதை மையப்படுத்தி தேர்தல்கள் இருக்கும். கலர் டிவி கொடுக்குறாங்க, ஃபேன் கொடுக்க போகிறாங்க, இல்லைன்னா வந்து இலவச ஸ்கூட்டர் தர போகிறாங்க, அதையொட்டி பெரிய டிஸ்கஷன்ஸ் இருக்கும். இல்லைன்னா டிஎம்கேவா ஏடிஎம்கேவான்றது இருக்கும். ஆனால் இந்த தேர்தலில் அப்படியான ஒரு விவாதங்கள் இல்லை அப்படி மட்டுமே வாக்காளர்கள் பிரிஞ்சு இருக்கிறத தாண்டி வயது வாரியாக, ஜாதி வாரியாக, இல்லை மத ரீதியாக, இல்லை சித்தாந்த ரீதியாகன்னு இப்படியெல்லாம் பிரிவு இருக்கும் அப்படிங்கிறது அண்ணாமலையோட ஸ்பீச்சில் அவர் சொல்கிறாரு. எதனால் அப்படி இருக்க போகுது? ஏன் இந்த எலெக்ஷன் வந்து தமிழ்நாடு இதுவரையில் பார்த்திராத ஒரு புது தேர்தலாக, ஒரு தேர்தல் அனுபவமாக ஏன் இருக்க போகுது?
பொதுவாக அரசியல் கட்சிகள் தேர்தலுக்கு முன்பாக வந்து எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ வந்து வெளியிடுவாங்க. அதில் நீங்கள் சொன்ன மாதிரியான இலவசங்கள் வந்து நிறைய இருக்கும். பொதுவாக தமிழ்நாடை பொறுத்தவரையில் திராவிட கட்சிகள் திமுக, அதிமுக ரெண்டு கட்சிகளுமே வந்து மிகப்பெரிய அளவில் வந்து இலவசங்களை வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்றத நம்ம பார்த்துருக்கோம். அது வந்து தேர்தலில் வந்து ஒரு பேசு பொருளாக எப்பயுமே இருந்திருக்கு. ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் அப்படின்றது அப்படி இருப்பதற்கான வாய்ப்பு அப்படின்றது மிக மிக குறைவு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ நீங்கள் அண்ணாமலையை கோட் பண்ணதுனால நான் சொல்கிறேன், இந்தியா டுடேயுடைய கான்க்ளேவ்ல அண்ணாமலை பேசிய சில விஷயங்களில் அது ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா, இப்போ பதினெட்டு வயதிலிருந்து முப்பத்தி ஒம்பது வயதுக்கு உட்பட்ட இளைஞர்கள் இருக்கிறாங்களே, அவங்க வந்து கிட்டத்தட்ட ரெண்டு கோடியே இருபத்தி எட்டு லட்சம் பேர் இருக்கிறாங்க வாக்காளர்களாக மட்டும். இப்போ நாற்பதுலேருந்து அறுபது வயதுக்கு உட்பட்டவர் வந்து ரெண்டு கோடியே நாற்பது லட்சம் பேராக இருக்கிறாங்க. ஸோ இப்போ நீங்கள் வந்து இந்த எலெக்ஷன் அப்படின்றது ஜஸ்ட் ஒரு எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ தேர்தலாக அது இருந்து விடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். குறிப்பாக உங்களுக்கு வந்து இது ஒரு ஜெனரேஷனல் ஷிஃப்ட் இங்கே நடக்குது. இப்போ புதுசாக வந்து விஜய் மாதிரியான ஒரு ஹீரோ உள்ளே வர்றாரு ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியோட அப்படின்றப்ப அவர் வந்து எப்படி இன்னைக்கு இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் அந்த பதினெட்டுலேருந்து முப்பத்தொம்போது வயதுக்குட்பட்ட நபர்களை அவர் எப்படி ஈர்க்க போகிறார் அப்படின்றத பார்க்க வேண்டியது இருக்குது. குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய இன்ஸ்டாகிராம் பேஜே வந்து மிகப்பெரிய அளவில் பதினஞ்சு மில்லியன் பேர் வந்து லைக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ இளைஞர்கள் வந்து அவருடைய அரசியலையும் கவனித்து பார்க்குறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் தெரிய வருது இல்லையா? ஸோ இந்த எலெக்ஷன் அப்படின்றது மியராக வந்து ஒரு ஐடியாலஜிக்கல் எலெக்ஷனாக மட்டும் இருந்துராது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதில் வந்து ஐடியாலஜிக்கலாக பார்த்தீங்கன்னா இது ஒரு ஐடியாலஜிக்கல் எலெக்ஷனாகவும் இருக்கும். அந்த ஐடியாலஜிக்கலாக பார்க்கும்போது இப்போ ஹிந்துயிசம், அப்புறம் வந்து திராவிடியன் ஐடியாலஜி, அப்புறம் தமிழ் நேஷனலிசம் அப்படின்னு உங்களுக்கு வந்து இந்த ஐடியாலஜி வந்து ரொம்ப பிரதானப்படுத்தப்பட்டு இந்த தேர்தல் அப்படின்றது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ கம்யூனிசத்துக்கோ இல்லை சென்ட்ரிசம் கமல் பேசக்கூடிய மையத்துக்கோ இங்கே வேலை இருக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ பொதுவாக நம்ம பார்க்குறோன்னா வேட்பாளர்கள் நிறுத்தும் போது கூட அந்தந்த பகுதியில் எந்த சமூகம் அடர்த்தியாக இருக்காங்களோ அதுலேருந்து ஒரு ரெப்ரசன்டேஷனை கொண்டு வந்து நிறுத்துவாங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் சிறுபான்மையினருக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இப்படி தான் அரசியல் கட்சிகள் வியூகங்களை வகுப்பாங்க. இப்போ ஒரு தேர்தல் வந்து வயது வாரியாக ரெண்டு டிசிஷனாக மக்கள் எடுக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ ஒரு அரசியல் கட்சி தலைவர் ஒரு அறிவிப்பை வெளியிடுறாரு அப்படின்னா அது வந்து ஒரு நாற்பது வயசுக்கு உட்பட்ட ஒரு தரப்புக்கு அது சம்மந்தமே இல்லாத ஒரு விஷயமா தெரியலாம். இல்லை அபவ் ஃபார்ட்டியில் இருக்கிறவங்க பெருசாக அதை கனெக்ட் பண்ணி பார்ப்பாங்க. அப்படி ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக இந்த க்ரௌடு ஓட்டிங் பேட்டர்னே மாறப்போகுது அப்படின்னா எந்தெந்த விஷயங்களில் வந்து அரசியல் கட்சிகளுக்கு சவால்கள் இருக்கும்?
இப்போ இன்னொரு விஷயம் கூட நான் அடிஷ்னலாக சொல்லணும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து இந்த தேர்தலை பொறுத்தவரையில் ஒரு பர்சனாலிட்டி ட்ரிவனாக இருக்க போது ஜென்சி யாரெல்லாம் வந்து கனெக்ட் பண்ணக்கூடிய அரசியல் தலைவர்களாக இருக்க போகிறாங்க அப்படின்றத கவனிக்க வேண்டியது இருக்குது. மூணாவது வந்து ஜென்ரேஷனல் ஷிஃப்ட் அப்படின்றது இருக்குது. நாலாவதாக பார்த்தீங்கன்னா ஐடியாலஜிக்கல் கிளாஷ் அப்படின்றது நிச்சயமாக இந்த தேர்தலில் இருக்க போகுது. இந்த தேர்தலை பொறுத்தவரையில் வாக்காளர்கள்ட்ட எப்படி இந்த தலைவர்கள் வந்து கம்யூனிகேஷன் வச்சுக்கிறாங்க அப்படின்றத பொறுத்து தான் இந்த தேர்தலில் ஓட்டிங் பேட்டர்னே இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். ஏஜ் வைஸாக பார்த்தீங்கன்னா இப்போ பதினெட்டுலேருந்து முப்பது வயதிற்கு உட்பட்டவர்களை அவர்களுடைய அஸ்பிரேஷன் என்னவா இருக்குது, அவர்களுடைய எதிர்பார்ப்பு என்னவா இருக்குது, இப்போ இதை வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவர் எப்படி வந்து அதை அந்த வாக்காளர்கள்ட்ட கம்யூனிகேட் பண்ணுறாரு அப்படின்றது இருக்குல்ல, அது ப்ரிசைஸாக கம்யூனிகேட் பண்ணுறாரா, அவர்களுடைய மனநிலையை புரிந்து கம்யூனிகேட் பண்ணுறாரா, அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இந்த எலெக்ஷனில் முக்கியமாக பிரதானப்படுத்தப்பட்டு I think வாக்காளர்களுடைய எக்ஸ்பெக்டேஷனாகவே அது இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ பொதுவாக வந்து நம்ம தமிழக அரசியலை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஐடியாலஜிக்கலாக அந்த எலெக்ஷனை வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க, இல்லை வந்து பர்சனாலிட்டி ட்ரிவனாக வந்து ஃபேஸ் பண்ணியிருக்காங்க சோஃபார். பட் நீங்கள் ஏஜ் வைஸாக வந்து இது வரையும் கான்சன்ட்ரேட் பண்ணி ஒர்க் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சிகள் எந்த அளவுக்கு இன்ஸ்டாகிராமில் வந்து அதிகமாக ஆக்டிவேட் ஆகியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது பெரிய அளவில் எந்த அரசியல் கட்சியும் இன்ஸ்டாகிராமில் ஒரு பெரிய ஃபாலோயிங் வச்சுக்கவே இல்லை. அவர்களுடைய ஃபோக்கஸ் வந்து யூடியூப்பில் அவர்கள் சார்பாக பேசக்கூடிய அவர்களுடைய வியூஸ் எப்படி இருக்குது அப்படின்றத கவனிக்கிறாங்க, ஃபேஸ்புக்கில் அது தொடர்பான போஸ்ட் ஏதாவது வந்திருக்கான்னு கவனிக்கிறாங்க, வெப்சைட்டில் வந்திருக்கான்னு கவனிக்கிறாங்க. ஆனால் இன்ஸ்டாகிராமில் தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய இளைஞர்கள் பல பேர் வந்து அவர்களுடைய பெரும்பாலான நேரத்தை செலவு பண்ணுறாங்க. அதில் ஃபோக்கஸ் பண்ணி அந்த ஆடியன்ஸ் மத்தியில் தங்களுடைய கட்சியுடைய ஐடியாலஜியை கொண்டு போய் சேர்த்துருக்காங்களா, இல்லை அந்த மக்களுடைய எதிர்பார்ப்புகளை வந்து அவங்க பேசியிருக்காங்களா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக இல்லை. ஸோ இந்த ஜென்ரேஷன் கேப்புன்றது இந்த எலெக்ஷனில் ஒரு மேஜரான ஒரு ரோலாக இருக்க போகுது. அதை எப்படி வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் அட்ரஸ் பண்ண போகிறாங்க அப்படின்றதும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆக்சுவலாக இப்போவே வந்து ஒரு சில இடங்களில் நான் அதை கவனிக்கிறேன். இப்போ முதலமைச்சர் ஸ்டாலினுடைய தோற்றம் இருக்கு இல்லையா, அவருடைய ஹேர் ஸ்டைலாக இருக்கட்டும், ட்ரெஸ்ஸிங் ஸ்டைல், இதெல்லாம் சில பேர் கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க. ஆனால் திமுக வந்து அதை ஒரு திட்டமிடலோட தானே பண்ணுறாங்க. இப்போ விஜய் மாதிரியான ஒரு இளைஞர்களை கவரக்கூடிய நடிகர் அரசியலில் இருக்கார், சீமானுடைய பேச்சுக்கு இளைஞர்கள் மத்தியில் ஒரு தாக்கம் இருக்குது, இவங்கெல்லாம் எப்படி இருக்காங்க, அண்ணாமலை ஒரு பக்கம் இருக்கார். இந்த நேரத்தில் நீங்கள் கவனிச்சிங்கன்னா இப்போது முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு முன்னாடி அவருடைய மேடை பேச்சுக்கள் இருந்த விதமும் இப்போ இருக்கிறதுக்கும் நிறைய மாற்றிருக்காங்க. அப்போ அவருடைய ஸ்பீச்செல்லாம் நிறைய ட்ரால் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு வந்து ட்ரால் பண்ணக்கூடிய வகையிலலாம் அவருடைய ஸ்பீச் இல்லை, அதை ரொம்ப தெளிவாக கட்டமைக்கிறாங்க. ரெண்டாவது, அவர் ஒரு ஒரு இளமையான தோற்றத்தில் இருப்பது மாதிரியான ஒரு விஷயத்த எல்லா இடத்துலையும் காமிக்கிறாங்க. பேசும்போது கலோக்கியலாக பேசுகிறாரு. ஸோ அவர் வந்து இந்த மாற்றத்துக்கு தயாராயிட்டாரு அப்படின்றத இதெல்லாம் வச்சு நம்ம பார்த்தா புரிஞ்சிக்க முடியுது. மற்ற தலைவர்கள் இருக்காங்க இல்லையா, இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னை வந்து ஒரு விவசாயி பிராண்டாக தான் ப்ரொஜெக்ட் பண்ணுறாரு. எல்லா இடங்கள்லையும் வேட்டி சட்டையோட ஒரு எளிமையான கிராமத்தில் ரெண்டு பேர் பேசிக்கிட்டாங்கன்னா எப்படி பேசுவாங்களோ அந்த மாதிரி ஸ்டைலில் போகிறாரு. அப்படி இருக்கும்போது இப்போ இந்த இளைஞர்கள் பட்டாளத்தை கவரக்கூடிய வகையில் விஜய் ஏற்கனவே இருக்கார், அவரை விட்டுருவோம் நம்ம. அவரை தவிர்த்து இருக்கிற மற்ற தலைவர்களை யார் நெருக்கமாக இருக்காங்க இளைஞர்களுக்கு?
இப்போ இந்தியா டுடே கான்க்ளேவில் வந்து அண்ணாமலை பேசும்போது ஒரு விஷயம் தெளிவாக தெரிஞ்சுது. இந்த எலெக்ஷனுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பதினெட்டுலேருந்து முப்பத்தொம்போது வயதுக்குட்பட்ட நபர்கள், அந்த வாக்காளர்களை யாரெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணுறாங்களோ அவங்க தான் வந்து தமிழ்நாட்டில் அடுத்த கட்ட தலைவர்களாக இருப்பாங்க அப்படின்றத அவர் வந்து சொல்கிறாரு. அந்த மாதிரியான ஒரு ரேஸில் வந்து எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் தங்களுடைய பங்கு என்ன அப்படின்றத சிந்திக்க ஆரம்பிக்கணும் நான் நினைக்கிறேன். இப்போ வந்து இப்போ ரீல்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய அரசியல் கட்சியுடைய தலைவர்களை போட்டு அவங்க வந்து ஒரு பிஜிஎம் வச்சு அவங்க வந்து ட்ரெண்ட் பண்ணுறாங்க, அதை கன்சியூம் பண்ணுறாங்களே, அவங்க அதை என்ஜாய் பண்ணுறாங்க, அவங்க வந்து அந்த ரீல்ஸோட வந்து ரொம்ப கனெக்டடாக இருக்கிறாங்க அப்படின்றதையும் பார்க்க முடியுது. அதனால தான் அதுக்கு வியூஸ் வருது. நீங்கள் கமெண்ட்ஸையும் போய் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. இப்போ நமக்கு மேம்போக்காக அதை பார்க்கும்போது கிறுக்குத்தனமாக பண்ணுறாங்களே, இதுக்கெல்லாமா வந்து லைக் பண்ணுறாங்க, இப்படியா வந்து ஒரு விஷயத்த பண்ணுறது அப்படின்னு நமக்கு தோணுது. ஆனால் அந்த ஆடியன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பாசிட்டிவாக கமெண்ட் போடுறதையும் நம்ம பார்க்க முடியுது. அப்போ நம்ம பார்க்குற விஷயத்துலேருந்து இன்னொரு செட் ஆஃப் ஒரு ஜென்ரேஷன் வந்து இங்கே இருக்குது அப்படின்றதையும் அரசியல் கட்சி தலைவர்கள் உணர்ந்து அவர்களுக்கு எப்படி வந்து ஒரு விஷயத்தை கம்யூனிகேட் பண்ணும், அவர்களுடைய அஸ்பிரேஷன் என்ன அப்படின்றத தெரிஞ்சுட்டு அதுக்கேற்ற மாதிரியான ஒரு விஷயங்களை பண்ண ஆரம்பித்தாங்க அப்படின்னா மேபி அந்த செக்மெண்ட்டையும் அவங்க வந்து கேப்சர் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி எந்த அரசியல் கட்சியும் ஒரு முனைப்பை காமிக்காமல் இருக்கிறாங்க அப்படின்றது தான் பொதுவாக பார்க்க முடியுது.
அண்ணாமலையோட பேட்டியில் பார்க்கும்போது அவர் அதிமுக பாஜக இடையே தொகுதி பங்கீடு எப்படி இருக்க போகுதுங்கிறத மறைமுகமாக வெளிப்படுத்துறாரு. ஏடிஎம்கே வந்து ஒரு எனஃப் நம்பர் ஆஃப் சீட்ஸில் கண்டெஸ்ட் பண்ணணும், அதே நேரத்தில் பிஜேபி ரெஸ்பெக்டபிள் நம்பர் ஆஃப் சீட்ஸ்ன்னு சொல்கிறாரு. நம்பர் என்னன்னு கேட்கும்போது அவர் சொல்லலை. என்ன சொல்ல வர்றாரு அவர்?
என்டிஏ உடைய முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி அப்படின்றத அவர் வந்து மூன்று நான்கு முறை அதில் ஒப்புக்கொண்டார் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அவர் வாயாலே அவர் வந்து என்டோர்ஸ் பண்ணி சொல்கிறாரு, எங்கள் என்டிஏனுடைய முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி தான் அப்படின்றத சொல்கிறாரு. அதே நேரத்தில் வந்து கூட்டணி ஆட்சி அப்படின்றதுல வந்து அவர் வேற ஒரு செகண்ட் தாட்டோட பேசுகிற மாதிரியே தெரியல. அவர் ரொம்ப உறுதியாக சொல்கிறாரு, ஏடிஎம்கே வந்து ஆட்சி அமைக்கும், என்டிஏயும் ஆட்சி அமைக்கும் அப்படின்றார். அப்போ ஒரு கூட்டணி ஆட்சி தான் வந்து இருக்க போகுது அப்படின்றதையும் அவர் வந்து வெளிப்படுத்துறார். கூட்டணி ஆட்சி இருக்க போதா, எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக போறாரா அப்படின்றது எல்லாமே வந்து தேர்தல் வெற்றிக்கு பிறகு தான். அதற்கு முன்பு வந்து ஒரு ஜ ஜஸ்ட் டிமாண்டாக வைக்கலாமே தவிர, அது அதிமுகவும் அப்படி வைக்கலாம், இல்லை பாஜக சார்பிலையும் அந்த கோரிக்கையை வைக்கலாம். எங்கள் ஒரு கூட்டணி ஆட்சி தான் இருக்கணும், எங்களுக்கு ரெண்டு மூன்று அமைச்சரவை கொடுங்க அப்படின்னு கேட்கலாம். இதெல்லாமே எதிர்பார்ப்பு தான். பட் நீங்கள் ஜெயிச்சாதான் மற்ற எல்லாமே அது சாத்தியம். இப்போ நீங்கள் ரெண்டு கோரிக்கையுமே சாத்தியம், ஜெயிச்ச பிறகு தான் சாத்தியமே தவிர அதற்கு முன்பு சாத்தியம் கிடையாது. இப்போ இவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்னவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதிமுகவை பொறுத்தவரையில் அவங்க வந்து குறைந்தபட்சம் அந்த மெஜாரிட்டி நம்பரை அவங்க ஈஸியாக எடுக்கிற மாதிரியான நம்பர் ஆஃப் சீட்ஸில் அவங்க நிற்கணும். அதே மாதிரி நீங்கள் வந்து பாஜகவையும் குறைச்சி மதிப்பிட முடியாது. ஏன்னா வந்து நாங்கள் மூன்று சதவீதத்துலேருந்து பதினோரு சதவீதமாக எங்களுடைய வாக்கு சதவீதத்தை உயர்த்தி இருக்கோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில். அது மட்டும் இல்லாமல் என்டிஏவாக பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக இல்லாமையே ஒரு பதினெட்டு சதவீதம் நாங்கள் வச்சுருக்கோம். அப்போ நாங்களும் வந்து இதில் ஒரு டீசெண்டான நம்பர்ஸ் எதிர்பார்க்குறோம், ஒரு ரெஸ்பெக்டட் நம்பர்ஸ் எதிர்பார்க்குறோம் அப்படின்றத ஒரு டிமாண்டாக அவர் வைக்கிறாரு. அவருடைய பொசிஷன் அப்படின்றது வந்து ஒரு கமெண்ட் பண்ணக்கூடிய ஒரு இடத்துல இன்னைக்கு கட்சியில் இல்லை என்றாலும் இந்த மாதிரியான ஒரு மனநிலை வந்து தேசிய தலைமையிடமும் இருக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு தான் I think our react பண்ணுறாரு அப்படின்னு நினைக்கிறேன். அப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இனஃப் நம்பர் ஆஃப் சீட்ஸ் வந்து அதிமுகவுக்கு இருக்கணும். அதே நேரத்தில் வந்து ஒரு ரெஸ்பெக்டட் நம்பர் ஆஃப் சீட்ஸ் வந்து நிச்சயமாக என்டிஏ டிமாண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
இப்போ இந்த முறை வந்து நான்கு முனை போட்டி நாம் தமிழரோடு சேர்க்கும் போது ஒரு சிலர் இந்த மூன்று முனை போட்டி அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. எப்படி இருந்தாலும் குறைந்தபட்சம் அது உறுதி தான் இன்றைக்கி இருக்கிற டேட்டுக்கு. இப்போ எலெக்ஷனுடைய டெவலப்மெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கும் இதை ஒட்டி பார்க்கும்போது, வெறும் திமுக அதிமுகன்னு ஒரு பைப்போலார் பாலிடிக்ஸ் இருக்கிற இடத்துல இன்றைக்கி அடுத்தடுத்து புது பிளேயர்ஸ் தான் வந்திருக்கிறாங்க. அதுவும் அவங்க எல்லாருமே ஒரு வகையில் டஃப் கொடுக்க போகிற பிளேயர்ஸாக தான் இருக்காங்க. இதை வந்து எப்படி அணுக போகிறாங்கன்னு நினைக்கிறீங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரையில் ஒரு நான்கு முனை போட்டியாக தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம நாம் தமிழர் கட்சியை சேர்த்தா பொதுவாக வந்து இது மும்முனை போட்டி தான். நீங்கள் திமுக, அதிமுக, விஜய் அப்படி தான் இருக்க போகுது. அதிமுக நம்ம பேசும்போது என்டிஏ, ஓகே, இந்த மூன்று முனை போட்டியாக தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி இது வந்து ஒரு ஐடியாலஜிக்கல் ஃபைட்டு தான். இப்போ ஐடியாலஜிக்கல் ஃபைட்டுன்னு நம்ம சொல்லும்போது நிச்சயமாக நாம் தமிழர் கட்சியை நம்ம சேர்த்துக்கிறோம். அப்போ நான்கு முனை போட்டி இந்த தேர்தல் இருக்க போகுது அப்படின்றது உறுதியாயிடுச்சு. இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா பர்சனாலிட்டி ட்ரிவன் பாலிடிக்ஸை பற்றி நம்ம பேசணும், ஜென்சியோடைய கிளாஷை பற்றி பேசணும். இப்போ இவங்களுக்கெல்லாம் எப்படி வந்து இவங்க கேட்டர் பண்ண போகிறாங்க அப்படின்றது ஒரு பெரிய கேள்வி. இப்போ பர்சனாலிட்டியை பற்றி பேசும்போது இந்த ஆட்சி மீது வந்து திமுக ஆட்சியின் மீது மக்களுக்கு வந்து கோபம் இருக்கலாம், விமர்சனங்கள் இருக்கலாம். ஆனால் முதலமைச்சரை பொறுத்தவரையில் அந்த மாதிரியான விமர்சனங்கள் இல்லை அப்படின்றது தான் உண்மை. ஏன்னா அவருடைய பர்சனாலிட்டியை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக கட்டமைச்சிருக்கிறாங்க. அவர் வந்து எதையும் அவர் வந்து எந்த இடத்துலையும் யாரையும் புண்படுத்தக்கூடிய வகையில் பேசாத வகையில் அவருடைய அந்த அப்ரோச் அப்படின்றதே கடந்த நாலரை வருஷமாக இருந்திருக்கு. அதுவே ஒரு பெரிய சக்ஸஸ் நான் நினைக்கிறேன். ஆன் கிரவுண்ட் வந்து நீங்கள் யார்கிட்ட போய் கேட்டாலும் முதலமைச்சர் மீது எந்த ஒரு விமர்சனமும் பொதுவாக யாரும் வைக்கிறது இல்லை. அவர்களுடைய அமைச்சர்கள் மீது வைப்பாங்க, இல்லை அந்த துறை மீது வைப்பாங்க, இல்லை காவல்துறை மீது வைப்பாங்களே தவிர முதலமைச்சர் மீது தனிப்பட்ட வகையில் யாருக்கும் எந்த விமர்சனமும் இல்லாததே ஒரு பெரிய சக்ஸஸ். இப்போ இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் விஜய் விஜயுடைய பர்சனாலிட்டி அப்படின்றது அவர் ஒரு ஹீரோயிக் இமேஜ்லேருந்து வர்றதுனால, ஒரு உச்ச நடிகர்ன்றதுனால அவருக்கு ஆட்டோமேட்டிக்காக இருக்கும். எடப்பாடி பழனிசாமி அந்த ஒரு ரோல் அவர் ப்ளே பண்ணுறாரா அப்படின்னு பார்த்தா அதுக்கான முயற்சி அவங்க செய்கிறாங்க. பட் அது இன்னும் பெரிய அளவில் பலனளிக்கலை அப்படின்றத பார்க்க முடியுது. அண்ணாமலை வந்து பிஜேபியிலேருந்து அந்த மாதிரியான முயற்சி வந்து தொடர்ச்சியாக முன்னெடுத்துட்டு வந்தார். ஆனால் இன்றைக்கி வந்து அவர் மாநில தலைவராக இல்லை அப்படின்றது ஒரு அன்ஃபார்ச்சுனேட். ஸோ இந்த மாதிரி ஒரு பர்சனாலிட்டி ட்ரிவன் பாலிடிக்ஸாக இருக்க போகுது. சீமான் நீங்கள் வந்து நாம் தமிழர் கட்சியிலேருந்து சொல்லலாம். அவர் வந்து தன்னை மட்டுமே வந்து ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடிய வகையில் தொடர்ச்சியாக எல்லா கேம்பெயினுமே பண்ணிட்டு இருக்கிறார். ஒரு பர்சனாலிட்டி ட்ரிவன் ஃபைட்டாகவும் இந்த எலெக்ஷன் இருக்கும் அப்படின்றதுலையும் மாற்று கருத்து இல்லை. ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழலில் வந்து எப்படி வந்து ஒவ்வொரு கட்சிகளும் தங்களுடைய வியூகத்தை வகுக்க போகிறாங்க அடுத்தடுத்த கட்டங்கள்ல அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பை இன்னும் கூட்டியிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அண்ணாமலை பேசும்போது கூட என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இப்போ இன்னைக்கு தேதிக்கு வந்து திமுகவுக்கு ஒரு எட்ஜ் இருந்தாலும் நீங்கள் டிசம்பர் ஜனவரியில் வந்து ஆட்சிக்கு எதிரான ஒரு மனநிலை வந்து கிரியேட் ஆகும். அப்போ நாங்கள் வந்து லீட் எடுப்போம், நாங்கள் வந்து எட்டு ஒம்பது பெரிய மாநாடுகளை திட்டமிட்டிருக்கோம். அதாவது அதிமுகவே வந்து எட்டு ஒம்பது மாநாடுகள் திட்டமிட்டிருக்காங்க. அது இல்லாமல் வந்து பாஜகவும் நிறைய மாநாடுகள் போடுறதுக்கு திட்டம் இருக்குது. மத்திய அமைச்சர்கள் வருவாங்க, பிரதமர் மோடி வருவார் பிரச்சாரத்துக்கு. ஸோ பெரிய அளவில் வந்து ஒரு ஜனவரியிலேருந்து நீங்கள் பார்ப்பீங்க இந்த என்டிஏ அலைன்ஸுடைய வேகத்தை அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஸோ இப்போ விஜயும் வந்து அவருடைய சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள ஆரம்பிச்சிருக்காரு. I think இனி வரக்கூடிய நாட்கள் ஒவ்வொரு நாளுமே வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற களம் அப்படின்றது சுவாரஸ்யமாக தான் இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன்.